ஹலோ விவாஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Sunday, Sunday is the holiday. இன்றைக்கி எனக்கும் இன்றைக்கி ஹாலிடே தான். ஏன்னா இன்றைக்கி கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனு, அதனால் இன்றைக்கி சமைக்கிறது கிடையாது. காலையிலே கல்யாண வீட்டுக்கு போயாச்சு. இப்போ மத்தியானத்துக்கு மட்டும்தான் எடுத்து வைக்க போகிறேன். ஆனால் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரில் இன்றைக்கி விடிய விடிய நல்லா மழை மழை பெஞ்சி ஒரு ஒம்பது மணி போல் தான் வெறிச்சிருக்கு. நைட்லேருந்து ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சதுனால செடிகளுக்கு நம்ம எந்த தண்ணியுமே கொடுக்க முடியாது. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம், செடியோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே என்ன செய்யுங்க, Jothi Farming சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலங்கிற ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். வாங்க, நம்ம என்னென்ன செடியெலாம் ஊன்னமோ அதெல்லாம் நல்லா முளைச்சிருக்கு, அதை பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள் வர்ஸ், இப்போயும் மழை மேகமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இலையிலலாம் எவ்வளோ மழைத்துளி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வருது. இந்த செவந்தியும் பாருங்கள், நிறைய பூ பூத்துட்டாங்க. இந்த இதுலேயும் மொட்டு வந்துருச்சு. இது என்ன கலர் மொட்டுன்னு தெரியல, மேலே மொட்டு இருக்குது, நல்லா சிறப்பாக வருது. இந்த மிளகாயெல்லாம் பாருங்கள், குட்டி குட்டியாக காய் வந்துருச்சு பாருங்கள். பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது மிளகாய் செடியை பார்க்கும்போது. ஏன்னா நிறைய மிளகாய் கொத்து கொத்தாக கிடக்குதா, கிடக்கிறது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நல்லா கத்திரிக்காய்களும் நல்லா தரமாக வர்றாங்க. இங்கே பாருங்கள், இவர் செம்பருத்தி குச்சி நட்டம்ல அதுவும் நல்லா தழுத்துருச்சு பாருங்கள். இலை விட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக வருதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் இவர், இது பீட்ரூட்டு. பீட்ரூட்டு எவ்வளோ சிறப்பாக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதுதான் நம்ம கெ கிழங்கு, சீனி கிழங்கு. நம்ம ஆரஞ்சு கலர் கிழங்கு, சிந்தாமணி கிழங்கு ஊனி வச்சோம்ல, அது இந்த இந்த ஒன்று முளைச்சிருச்சு. இந்த பாருங்கள், இங்கே ஒன்று முளைச்சிருச்சு பாருங்கள். பீட்ரூட்டும் எவ்வளோ சிறப்பாக முளைச்சிருக்கு பாருங்கள். இதுவும் ஒரு செவந்தி கன்று, இப்போ தான் மொட்டு வைக்காக, குட்டி குட்டியாக மொட்டு வைக்க எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது என்ன விதை ஊன்னுன்னு தெரில வியூவர்ஸ். இது என்ன செடியாக இருக்கும்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். செடியெல்லாம் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், அடுத்தாப்புல எங்கிட்ட ஒரு புடலங்காய் வந்துச்சுல, அதுவும் நல்லா பெருசாகிக்கிட்டு வருது பாருங்கள். இங்கே ஒரு புடலங்காய், இங்கே ஒரு பீக்கங்காய், இந்த அங்கே ஒரு பீக்கங்காய் தெரியுதான்னு பாருங்கள். இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். அது போக கீழே ஒரு பீக்கங்காய் ஒன்று கிடக்குது, இந்தா இருக்குது பாருங்கள். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், மெக்சிகன் ஸ்பினிச் மாயன் கீரை எவ்வளோ சூப்பராக தழுத்து வருது பாருங்கள். ஒரு பத்து இலை காண வந்தோடனே எடுத்து நம்ம என்ன செய்யலாம், இதை பொரித்து சாப்பிட்லாம். இதை சாப்பிடும் போது என்ன செய்யுது, கால் முட்டி வலிக்கு நல்லா கேட்குமா. அதுக்காக தான் இது அந்த பக்கத்து வீட்டில் இடத்துலேருந்து ஒரு இது குச்சை தான் எடுத்து ஊனி வச்சேன். நல்லா சிறப்பாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது வந்து பட்டர் பீன்ஸ் கொடி. அப்படியே எப்படி சுற்றி போகிறாங்கன்னு பாருங்கள். இது அந்தி மந்தாரை. இந்த பூக்க போகுதுனால சாயங்காலம் பூக்கும். இது இது வெத்தலை கொடி. கெட்டி விட்டா நல்லா வளர்த்தியாக வளர்ந்துட்டாங்களா, மழை பெஞ்சோடனே வேகமாக தழுக்குறாங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi Farming. இது மயில் மாணிக்கம். இதில் சுத்த மாட்டாங்களாம், மேலே மேலே தான் போவாங்களாம். நான் பெரிய கம்பு ஒன்று சுற்றி விட வேண்டியதான். எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். மழை பெஞ்சோன்னே அப்படி ஒரு க்ரீனிஷ். இது கொடி ரோஸ்னால, பன்னீர் ரோஸ்னால என்ன செய்கிறாங்க இவங்க, சாஞ்சிக்கிட்டே போகிறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் ரோஸு. நம்ம இதில் வச்சு விட்ருவோம். செம்பருத்தி செடியில் மல்லி ரோஜா பூ பூத்த மாதிரி இருக்கும்ல, நம்ம இதில் வச்சுருவோம். கீழே சாயாமல் இருக்கும். எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்துலேயும் மொட்டு வந்துருச்சு விவர்ஸ். இங்கே பாருங்க, எல்லாம் வந்துருச்சு, இங்கேயும் வந்துருச்சு, இதுலேயும் குட்டியாக மொட்டு வந்துருச்சு. கனகாம்பரத்துலேயும் மொட்டு வைக்க போகுது. அடுத்தாப்புல இந்த மிளகா வச்சுருக்கோம்ல, இதில் என்ன செய்ய போகிறாங்க, மொட்டு வைக்க போகிறாங்க. Thank you.